வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய தலைப்பு பார்த்திங்கன்னாங்க, இந்த NPK All 16 அதாகப்பட்டது 16 16 16 இந்த மாதிரி ஒரு உரம் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கிரானுல்ஸ் பேட்டர்ன்லேயும் இருக்குது. கிரானுல்ஸ் அப்படின்றது திட வடிவத்தில் இருக்கும். நம்ம மணல்லாம் இருக்குது பார்த்திங்களா, அந்த வடிவத்தில் இருக்கும். குறிப்பாக இது All 16 complex பார்த்திங்கன்னா ஒரு செம்மண் கலந்த ஒரு நிறத்தில் இந்த காம்ப்ளெக்ஸ் உரம் இருக்கும், சிகப்பாக இருக்கும். மல்லியை வந்து பொறுத்த வரையில் ஃபேக்ட் வந்து ஒரு கண்ணுன்னா All 16 வந்து இன்னொரு கன்று. இது ரெண்டுத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு உரமே போதும். மல்லியை வந்து நம்ம எவ்வளோ தேவையோ அவ்வளோ ப்ரொடக்ஷன் நம்மளால் கூட்டிக்க முடியும். இப்போ நம்ம மேலே அந்த SPRAYING பண்ணுறோம் இல்லையா, இதை வந்து நம்ம கீழே கொடுக்குற அந்த அடி உரம் அதை அப்படியே எடுத்து மேலே கன்வெர்ட் பண்ண முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இலை வழியாக உரியிற சத்து அதுக்கு மருந்து தனியாக இருக்கும். வேர் வழியாக உரிகிற சத்து வந்து அது தனி வடிவத்தில் இருக்கும். ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனியில், ஒரு கெமிக்கல் ப்ரொடக்ஷன் கம்பெனியில் ஒரு கெமிக்கல் இன்ஜினியர்ஸ் யாராவது இருக்கீங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா, நாங்கள் வந்து ஒரு மெக்கானிக்கல் ஃபீல்டில் இருக்குன்றதுனால ஒரு மெட்டல் ஒரு நாங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணி வாங்கணுன்னா, எங்கள் கம்பெனிக்காக வாங்கணும் அப்படின்னா, அந்த ஒரு மெட்டல் வந்து எந்த இடத்துல வந்து பிளேஸ்மெண்ட் ஆக போகுது அதை பொறுத்து அது நிறைய டெஸ்டிங் நடக்கும். அதுக்கு நிறைய டெஸ்டிங் எப்படி நடக்கும்னா, அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஒரு ஆக்டிவிட்டீஸ் இருக்கும். இப்போ உதாரணம் பார்த்திங்கன்னா, ஒரு லிஃப்டிங் ஆக்டிவிட்டி இருக்குதுன்னு வச்சுங்களேன். அந்த லிஃப்டிங் ஆக்டிவிட்டியில் அதுதான் மெயின் பிரதானமாக ஒரு ஸ்ட்ராங்காக ஹோல்டிங் பாயிண்ட் அப்படின்னா அதனோட உறுதித்தன்மை வந்து நம்ம எப்படி இருக்குதுன்னு நம்ம பார்ப்போம். அதை எப்படி பார்ப்போம்னா, நிறைய டெஸ்டிங் லேபெல்லாம் இருக்கும். அதை ஒரு சின்ன ஒரு பீஸ் கட் பண்ணி ஒரு டெஸ்டிங் லேபுக்கு வந்து இங்கேருந்து நம்ம அனுப்பிச்சி விடுவோம். அந்த டெஸ்டிங் லேபில் போய் செக் பண்ணி அதனுடைய உறுதித்தன்மை என்னென்ன இருக்குது அப்படின்னு தான் அவங்க சொல்லுவாங்க. ஒரு சாதாரணமாக இருக்கிற ஒரு இரும்புக்கும் அதுக்கும் பார்த்திங்கன்னா நிறைய வித்தியாசம் இருக்கும். இதே மாதிரி தான் நம்ம கீழே கிரவுண்ட் ஃபெர்டிலைசர் உற்பத்தி பண்ணுற அதே All 16 தாவரத்துக்கு மேலே அடிக்க முடியாது. ஆனால் தாவரத்துக்கு மேலே அடிக்கிற அதே All 16 பூமிக்கு தரக்கூடாது. ஒரு வேளை நீங்கள் பூமிக்கு தந்தாலும் நல்லா பலன் கிடைக்கிற மாதிரி கூட இருக்கலாம். ஆனால் இது ஒரு மூட்டை 50 கிலோ மூட்டையே வந்து நமக்கு 1700 ரூபாய்க்கு கிடைச்சிரும். ஆனால் இது ஒரு லிட்ரு 1500 to 700 அந்த ரேஞ்சில் கிடைக்கும். அப்போ 50 லிட்டர்னால் நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்துங்க நண்பர்களே, 35,000 ரூபாய் போயிடும். 35 38,000 ரூபாய் போகும். இது வந்து நம்ம ஒரு அதிகபட்சமாக ஒரு டேங்குக்கு 25 ml 20 ml சேர்த்துக்கலாம். ஒரு முறை நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது ஒரு 1/4 லிட்ரு அப்படி அளவில் நம்ம சேர்த்துக்கலாம். இதனோட முக்கிய பங்கு என்ன அப்படிங்கிறத நம்ம விளக்குறோம். இது வந்து 16 16ன்றது உங்கள் அத்தனை பேருக்கும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். 16% nitrogen, 16% phosphorus, 16% potash. NPK formation வந்து நிறைய வகையில் இருக்குது. ஆல் 19 இருக்குது, 20 20 0 13, 20 20 20, 22 22 22, 24 24 24, 12 20 13 இந்த மாதிரி. அப்போது மல்லியை பொறுத்த வரைக்கும் பொட்டாஷ், பாஸ்பரஸ் இது ரெண்டு அளவு வந்து கூட வேணும். நைட்ரஜன் வந்து நமக்கு கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல. இது ஒரு மெத்தடு. மற்ற எல்லா NPK உரங்கள் கம்பேர் பண்ணும்போது இந்த உரம் வந்து நமக்கு விலை வந்து மிக குறைவான அளவு கிடைக்கிது. 1500. முன்னாடி வந்து 1500 ரூபாய் இருந்தது, இப்போ 1800 ஆகிடுச்சு அந்த மூட்டை, ஒரு மூட்டை உரம். ரிசல்ட் ஓரியன்டாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரிசல்ட்டு கூட அபரிமிதமாக இருக்குது. இதே நீங்கள் ஆல் 19க்கு நீங்கள் வந்து போனீங்க, இல்லை 24 24 24 இருக்குது, அதுக்கெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா இதை விட 10 மடங்கு ரிசல்ட்டு நல்லாயிருக்கும். இங்கே ஒரு மூட்டை நாங்கள் வாங்கி இது வந்து நம்ம 10 நாள் 15 நாளுக்கு ஒரு மூட்டை நம்ம போடுறோம் அப்படின்னா ஒரு 1700 ரூபா ஆகுதுன்னு வச்சுங்க. அதனோட மூட்டையே 4000 ரூபாய் கிட்ட வரும். அப்போ உரத்தை பொறுத்த வரையில் அதிகபட்சம் ஒரு 15 நாள் நின்று வேலை செய்யும். அதனுடைய ஸ்டெபிலிட்டியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 to 20 days தான். ஆனால் அதை எப்படி உருவாக்கி வச்சுருக்காங்கன்னா வாட்டர் சாலபிள் அப்படின்ற மெத்தடில் தண்ணி பட்டோன்னே கரைஞ்சி அதை நிலத்தில் வந்து உரமாக மாற்றி அந்த வேர் மூலயமா சல்லி வேர் வழியாக அந்த தாவரத்துக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து வகையான சத்து அத்தனையும் போய் சேர்ந்துடுது. நான் ஏன் இந்த வித்தியாசம் உங்களுக்கு சொல்கிறேன்னா, மாற்றி அடித்தா தப்பு வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் செலவு வந்து கட்டுக்கடங்காமல் போயிடும். அதனால் வந்து இதை யாராவது வாங்கி பயன்படுத்தணும் அப்படிங்கிற விருப்பம் இருந்தால் நீங்கள் தாராளமாக வாங்கி பயன்படுத்துங்க. ரிசல்ட் வைஸ் வந்து சூப்பராக இருக்குது. ஏன்னா அடியில் வந்து நம்ம என்ன All 16 உரம் போடுறோமோ பூ அதிகமாக வர்றது அதெல்லாம் போடுறது நம்ம ஃபேக்டாமஸும் இதுவும். அப்போ இது மேலே ஒரு ஸ்ப்ரே நம்ம அடித்து பூ நல்லா திரண்டு வரும்போது அடித்தோம்னா இது நல்லாயிருக்கு. என்ன நல்லாயிருக்கு? ரிசல்ட் வந்து சூப்பராக இருக்குது. ஒரு நீங்கள் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரே ஒரு தடவை வந்து நீங்கள் வாங்கிங்க, கொஞ்சமாக பயன்படுத்தி பாருங்கள். ஒரே ஒரு டேங்க்கு மட்டும் பயன்படுத்தி பாருங்கள். உங்கள் மல்லி தோட்டம் ஒரு 30 சென்ட் இருக்குது அப்படின்னா, ஒரு 60 கால் இருக்குது, இல்லை ஒரு 40 வரிசை இருக்குது அப்படின்னா 1 அல்லது 2 வரிசைக்கு மட்டும் நீங்கள் வாங்கி நீங்கள் போடுற அதே உரங்களோடு சேர்த்து இதுவும் கலந்து போடுங்க. எம்என் மிக்சர் போடும்போதும் சரி, ஃபேண்டாப்ளஸ் இசாமின் போடும்போதும் சரி, சல்ஃபர் போரான் போடும்போதும் சரி, இதுவும் சேர்த்து ஒரு 25 ml ஒரு 30 ml கலந்து போட்டு பாருங்களேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் எந்த ஒரு புது மருந்து எனக்கு வந்து தகவல் கிடைச்சாலும் சரி, நான் வந்துங்க எல்லாரோட தொடர்புலேயும் இருப்பேன் நான். அந்த என்ன புதுசாக மார்க்கெட் மருந்து வந்திருக்குங்க, என்ன மருந்து எப்படி வேலை செய்யுது, எது பெட்டராக வேலை செய்யுது, இதை விட இது பெட்டர் ரிசல்ட் கொடுக்குதுங்களா அப்படின்னு அது ஆராய்ச்சியிலே இருப்பேன் நான் எப்போவுமே. ஏன்னா இந்த வருடத்துக்கும் அடுத்த வருடத்திற்கும் மருந்து மாறும்போது அதன் மூலமாக நமக்கு வந்து நல்ல ஒரு அறுவடை கிடைக்குதுன்னா மாற்றுறது உத்தமம். நம்மளுடைய செடிகள் ஒரு 10-15 வருஷம் நம்ம வைக்க போகிறோம்னா அது எப்படி நமக்கு வந்து ப்ரொடக்ஷன் கொடுக்குதுன்றத அந்த ஒரு கான்செப்டை நான் பார்த்துட்டு தான் நம்ம அதுக்கு வந்து கேரி ஆன் பண்ண போகிறோம். அப்படி இருக்கிற சமயங்களில் நம்ம வந்து மல்லியன் வந்து ஒரு 10 வருடம் கழித்து இந்த தோட்டத்தை வந்து அழிக்க போகிறோம். அந்த மாதிரி சமயங்களில் இருக்கிற அந்த மல்லி தட்டெல்லாம் வந்து ரொட்டவேட்டர் போட்டு நல்லா அடித்து உழுதுட்டு நவதானியங்கள் எடுத்து விதைச்சி நல்லா மடக்கி உழுதுட்டு அதில் ஒரு 10 ட்ராலிக்கு, ஒரு ஏக்கருக்கு 10 ட்ராலி மாட்டு சாணம் கொண்டு வந்து போட்டு நல்லா அதை வந்து மிக்ஸ் பண்ணி ஜேசிபி வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லா இடத்தும் பரவலாக பண்ணிவிட்டு மறுபடியும் ஏர் ஓட்டி மறுபடியும் ஒரு நவதானியங்களை விதைச்சி இந்த மாதிரி ஒரு 3 மாதம் 4 மாதத்துக்கு ஒருக்கா 3 மாதத்துக்குள்ளே 2 தடவை நவதானியங்களை விதைச்சி அதை நல்லா பூக்கிற சமயத்தில் மடித்து உழுதோம்னு வச்சிங்களேன், உழுத உடனே நம்ம மண் வளத்தோட தரம் பிஹெச் வேல்யூ கோல்டு மாதிரி தங்கம் மாதிரி ஆகிடும். அப்புறம் நீங்கள் நட்டு பாருங்கள் அந்த மல்லி செடியை, அந்த மாதிரி நட்டிங்கன்னா இந்த உரம்லாம் வந்து சும்மா நம்ம போட கூட தேவையில்ல, அப்படி இருக்கும் மண்ணெல்லாம். தங்கம் போட்டால் தங்கம் விளையும். ஆனால் நம்ம எதுவுமே பண்ணாமலே அதை அறுவடைக்கு கொண்டு வந்துடலாம் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் சிரமந்தான். ஏன்னா மல்லியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பசுமாடு எப்படியோ அதே மாதிரி தான் மல்லியும் கூட. கிராமத்துலேயும் சரி, மற்ற நகரங்களில் இருக்கிற நண்பர்கள் அத்தனை பேருக்கும் பேக்ரவுண்ட் ஆஃப் அக்ரிகல்ச்சர் இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஒரு பசுமாடு கன்று ஈன்றால் அந்த பசுமாட்டுக்கு மிக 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 என்ன சொன்னாங்க, கவனம் வந்து அதிகமாக இருக்கும். காலை மாலை பார்த்திங்கன்னா தவிடும் புண்ணாக்கும் கலந்து கொடுப்பாங்க. காஞ்ச பில்லை போடவே மாட்டாங்க. பச்சை பில்லை தான் போய் வயல்ல இருந்து அறுத்து கொண்டு வருவாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கட்டான் அருகம்புல்லாம் கொண்டு வர மாட்டாங்க. அந்த நிலத்துக்குள்ளே ஒரு கொடி மாதிரி அந்த பில், பச்சைம்பில்லு, அதெல்லாம் அறுத்து கொண்டு வந்து மாட்டுக்கு போடுவாங்க. ஒரு வருஷம் மாட்டுக்கு போடுவாங்க. அது ஏன் போடுவாங்கன்னு நீங்கள் சொல்லுங்களேன். இது ஒரு நாள் பண்ணிட்டு 10 நாள் போடாமல் விடுவாங்களான்னு சொல்லி பாருங்கள், பண்ண மாட்டாங்க. டெய்லி பண்ணுவாங்க, எவ்ரிடே பண்ணுவாங்க. ஏனென்றால் அந்த பசுமாடு நாம் டெய்லி காலை மாலை நமக்கு பால் கொடுத்துக்கிட்டே இருக்குது. அப்போ அந்த பசுமாடு மீண்டும் அதனுடைய அடுத்த நாள் அதே பால் நமக்கு கொடுக்கணும். அது மூன்றாவது நாளும் கொடுக்கணும், நான்காவது நாள் கொடுக்கணும், நாலாவது மாதம் கொடுக்கணும், அஞ்சாவது மாதம், ஆறாவது மாதம், ஒன்பதாவது மாதம் வரைக்கும் நமக்கு பால் கொடுக்கணும். அப்போ அந்த கவனிப்பில் தான் அந்த பால் நமக்கு வருது. சிம்பிளாக புரியுதுங்களா? அப்போ மல்லி அந்த பசுமாட்டோட பால் கொடுக்குறதுல அதுக்கு நிகராக நம்ம பார்க்கணும். அப்போது செடியில் வந்து ஒரு தரம் இல்லாமல் செடியும் ஒரு சத்து இல்லாத ஒரு செடி கீழே அடி உரம் அறுத்து விட்டு நம்ம வந்து போடுறோன்னு வச்சிங்களேன், பூ வந்து கட்டிடுதுன்னு வச்சுப்போம், சின்ன சின்ன அரும்பெல்லாம் கட்ட ஆரம்பிச்சதுன்னு வச்சுப்போம். அந்த மாதிரி சமயங்களில் நம்ம வந்து எந்த விதமான ஒரு சத்து நம்ம செடிக்கு தரலன்னு வச்சிங்களேன், அது என்ன பண்ணோம்னா நம்ம மண்ணில் என்ன சத்து இருக்கோ அதை வச்சு அதையே முட்டி மோதி கொண்டு வந்து ஏதோ ஒன்று கொடுத்துட்டு போவோம். ஐயோ எனக்கு பூ வரலையே அவருக்கு வருதே அப்படின்னா அப்போ தான் நம்ம வந்து யோசிக்கணும். அந்த பூ வர சமயங்களில் நம்மளுடைய பங்களிப்பு என்ன அந்த செடிக்கு? ஒரு 100 கிராம் போட்டு விடுங்க உரத்தை அந்த சமயத்தில்.
ஒரு 200 கிராம் உரத்தை கொண்டு வந்து போட்டு விடுங்க. அந்த சமயத்தில் போட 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 அந்த மண் வந்து மலமாக மாறும். ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த மரம் செடியெல்லாம் நமக்கே ஒரு புரிதல் வந்துடும். அப்போ 10 நாள் 15 நாளுக்கு ஒருக்கா நம்ம செடிகளுக்கு வந்து முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து கொடுத்துக்கிட்டே இருந்தால் தான் அந்த ப்ரொடக்ஷன் வந்து நிற்காமல் வரும். கொடுப்பது அந்த செடிக்கு எவ்வளோ கொடுக்குறோமோ அவ்வளோ ப்ரொடக்ஷன் கொடுக்கும். சில இடங்களில் அதனுடைய தாக்கம் நல்லா சிறப்பாக இருக்கும், பூவோட வருகை வந்து அதிகமாக இருக்கும். அதுக்கு மிக முக்கிய மூல காரணம் என்னென்னா, ஆல்ரெடி அந்த மண் வந்து மிக வளமான மண்ணாக கூட இருக்கலாம், யாருக்கு தெரியும். ஆக நம்ம வந்து இப்போது நம்ம தோட்டத்தில் வந்து நான் வந்து ரொம்ப சொற்ப அளவில் தான் நான் வந்து உரம் கொடுத்துட்டு இருந்தேன். இப்போ கொஞ்சம் என்ன பண்ணுறேன்னா, கடலை புண்ணாக்கு வந்த பிறகு கொஞ்சம் நிறையாவே கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ நான் செயற்கை உரங்களை வந்து கொஞ்சம் குறைச்சிட்டு இயற்கை உரங்களை வந்து கொஞ்சம் அதிகப்படுத்திட்டேன். நம்ம கண்டினியூஸாக 10 10 நாள் 5 5 நாள் ஏதாவது ஒன்று கொடுத்துட்டே இருக்க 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 அதனுடைய என்ன சொல்கிறது, அதனுடைய ரிசல்ட் வந்து கண் எதிரில் நமக்கு தெரியுது. அந்த பூ அறுவடை வரக்கூடிய அந்த தரம், பூவை செடியோட வளர்ச்சி விகிதம், இதெல்லாம் நம்ம கண் கூட நம்ம வந்து பார்க்குறோம். ஆக நம்ம விவசாயம் பண்ணுறோம் அப்படின்றத விட அந்த விவசாயத்தை புரிஞ்சுக்கிட்டு பண்ணிட்டாலே போதும். ரொம்பலாம் பெரிய ஒரு மெனக்கடல்லாம் இல்லைங்க. ஒரு 10 நாள் 15 நாள் ஒரு முறை நம்ம அடி உரம் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். மேலே வந்து நம்ம சொன்ன அந்த ஸ்ப்ரே வந்து நம்ம அடிச்சுக்கிட்டே இருக்கணும். உதாரணம் பார்த்திங்கன்னா எம்என் மிக்சரு, நைட்ரோபென்சினு, இசாபின்னு, இந்த மாதிரி உரங்கள்லாம் நம்ம வாங்கிட்டு வந்து கெமிக்கல் உரங்கள்லாம் வாங்கிட்டு வந்து இந்த All 16 இதெல்லாம் பூச்சி மருந்தோடு சேர்த்து நம்ம கண்டிப்பாக கொடுக்கணும். அதை கொடுத்தா தான் ஒரு 10 நாள் அந்த அடி உரம் வந்து அப்படியே வேலை செஞ்சுக்கிட்டே வரும்போது நம்ம வாரத்தில் ஒரு 2 முறை மேலே ஸ்ப்ரே பண்ணும்போது இலை வழியாகவும் சரி தரை வழியாகவும் சரி அதனுடைய ஊட்டச்சத்து வந்து மிக அருமையாக வந்து செடிகளுக்கு வந்து போய் நல்ல ஒரு ஊட்டத்தை ப்ரொடக்ஷன் கொடுக்கும். இல்லைன்னா சத்து இல்லாத ஒரு செடியில் போய் நம்ம என்னங்க பண்ண முடியும்? ஒரு கயிறு போட்டு ஊஞ்சல் ஆடணும். அந்த காலத்தில் வந்து நம்ம மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கிளைய வந்து கையால் முதல்ல ஒரு கை பிடிச்சி இழுத்து பார்ப்பாங்க. என்ன பார்ப்பாங்க? ஸ்ட்ராங்காக இருக்குதா? அதுக்கப்புறம் 2 கை வச்சு இழுத்து பார்ப்பாங்க, ஸ்ட்ராங்காக இருக்குதா? அதுக்கப்புறம் 2 கையும் பிடிச்சிட்டு அவங்களே ஊஞ்சல் ஆடுவாங்க, ஸ்ட்ராங்காக இருக்குதா? அதுக்கப்புறம் குழந்தைகளை வந்து ஊஞ்சல் கட்டி கொடுப்பாங்க.
இப்போ இதுலேருந்து என்ன புரியுது? எல்லாத்துக்கும் மூல காரணம் நம்மளுடைய செடி வளமாக இருக்கணும். அந்த எப்படி வளமாக இருக்கும்? செடியும் வளரணும், இலையும் வரணும், துளிரும் வரணும், கூட பூவும் வரணும். இவ்வளோத்தும் வரணும்னா நம்ம ஏதாவது ஒரு கவனிப்பு இருந்தால் தானேங்க. ஆக நான் இன்னும் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ எளிமையாக நான் சொல்லியிருக்கேன். எனக்கு இதுக்கு மேலே வந்து எப்படி சொல்லணுங்கிறது எனக்கு தெரியல. பட் நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் அப்படியே உங்கள்கிட்ட டிட்டோ காப்பி பேஸ்ட்டு சொல்லும்போது, இந்த அடுக்கு மொழியில் சொல்கிறது, இந்த நவீன உரையாடல் மூலமாக சொல்கிறதுல நமக்கு தெரியாதுங்க. நம்ம என்ன பண்ணோமோ தோட்டத்தில் அதை அப்படியே உங்கள்கிட்ட நான் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன். இது பண்ணுங்க, எனக்கு இப்படி ரிசல்ட் வந்திருக்குதுங்க, எனக்கு செடி நல்லா இருக்குதுங்க. நீங்கள் ஒரு தடவை பண்ணி பார்க்கும்போதுங்க குறைந்த அளவில் பண்ணி பாருங்கள். ஏன்னா எல்லாருமே எப்படி சொல்லுவாங்கன்னு தெரியாதுங்க. ஃபஸ்ட் டைம் யூடியூப் பார்க்கும்போது நான் உங்களுக்கு நம்புகிற மாதிரி கூட இருக்காதுங்க. ஆக நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு பண்ணுறதுல இன்னும் சால சிறந்தது இல்லையா? அனுபவத்தை விட மிகப்பெரிய ஆசான் உலகத்தில் யாருமே கிடையாது. நன்றி, வாழ்க வளமுடன்.